சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹ்யபார கருணாகரம் ததேக போகைர் பகுபிः சகானோ புபூஷயா தத் பஜனம் ஜனானாம் மகாபலம் தத்ர ச பக்தி யோகம் ஹேதும் கிரமம் சோபதிதேச தஸ்ய. Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். ஆழ்வார்களின் தலைவரான நம்மாழ்வார் அருளிய தமிழ் வேதமாகிய திருவாய்மொழியின் முதல் பத்து இரண்டாம் திருவாய்மொழி பதிகம் வீடுமின் முற்றவும் பதிகத்தின் ஆறாவது பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். உங்கள் மனத்திரையிலே காட்சி திருநெல்வேலி கருகே ஆழ்வார் திருநகரி தாமிரபரணி நதிக்கரை, அங்கே திருப்புளியாழ்வார் புளியமரத்தடியிலே எழுந்தருளியிருக்கும் நம்மாழ்வார் நம்மையெல்லாம் கூப்பிட்டு உபதேசிக்கிறார். பகவான் எல்லோருக்கும் பொதுவானவன், எல்லோருக்கும் அருள் புரிவான், அதனால எல்லோரும் அவனை குறித்து பக்தியிலே ஈடுபடுங்கள் என்று நமக்கு உபதேசித்தார். இப்போ கடந்த அஞ்சாம் பாட்டுல ஆன்மீகத்துல கூட கைவல்யம் ஆத்மானுபவம்னு ஒரு ஆபத்து இருக்கு, அதுவும் ஏற்படாதபடி பகவான் திருவடிகளை புடிச்சுக்கோங்க, அவர் உங்களை ரட்சித்து வைகுண்டம்ங்கிற உயர்ந்த மோட்சத்திலே சேர்ப்பார். அது அவர் கையில இருக்கு, அவர் பார்த்து பாருங்கிறத நமக்கு சொல்லி கொடுத்துட்டார். அதனால இனி எந்த அபாயத்தை குறித்தும் அஞ்ச வேண்டாம்னு சொன்னார். ஆனா நமக்கு ஒரு சந்தேகம் வந்தது. நாம தான் எதுவா இருந்தாலும் ஒரு சந்தேகத்தை கேட்டு ஆழ்வார்த்தேன்னு தப்பிச்சு போகணும்னு பாக்குறோமே. அதனால ஆறாம் பாட்டுல நாம நம்மாழ்வார்த்த கேட்டோம், எல்லாம் சரிதான், அந்த பகவான் ரொம்ப பெரியவரா இருக்கார். ஏன்னா நீங்க இது வரைக்கும் பண்ண உபதேசமே பாருங்களேன், வீடு மீன் முற்றவும் வீடு செய்து உம் உயிர் வீடு உடையான், இது எல்லாத்துக்கும் உடையவனாக தலைவனாக இருப்பவன் பகவான்னு சொல்கிறீர்கள். எல்லையில் அன்னலம் என்று அவனை பற்றி சொல்கிறீர்கள். இப்படிப்பட்ட பகவான் நாங்கள்லாம் பக்தி பண்ணா ரெஸ்பாண்ட் பண்ணுவாரா? எங்களையெல்லாம் கண்டுபாரா? எங்கள் மீது அன்பு வைப்பாரா? அப்போ இந்த ஒருதலை அன்பு ஒருதலை காதல்லாம் சொல்றாங்க இல்லையா, அந்த ஒன் சைடடா நாங்க பகவானை விரும்பி என்ன பண்றது? அவர் வந்து ஆஹா இவர்கள்லாம் நம்மை வழிபடுகிறார்கள் என்று எங்களிடம் அந்த அன்பு காட்டுவாரா? ஏன்னா நீங்க நம்மாழ்வார், நீங்க கிரேட்டு புரியறது, ராமானுஜர் ரொம்ப பெரியவர் புரியறது, நாம எங்க கிட்ட பெருமாள் அன்பு காட்டுவாரா, எங்க பக்திக்கெல்லாம் ரெஸ்பாண்ட் பண்ணுவாரா? இந்த சந்தேகம் நிறைய பேர் மனசுல இருக்கும். நாமெல்லாம் பக்தி பண்ணா பெருமாள் என்ன ரெஸ்பாண்டா பண்ண போறாருன்னு. அதுக்கு ஆழ்வார் பதில் சொல்றார். அதுதான் ஆறாவது பாசுரம். அனுபவித்து விடுவோமா? பற்றிலன் ஈசனும் முற்றவும் நின்றனன் பற்றிலை ஆய் அவன் முற்றில் அடங்கே. பற்றிலன் ஈசனும் முற்றவும் நின்றனன் பற்றிலையாய் அவன் முற்றில் அடங்கே. பகவான் எப்படிப்பட்டவன்னா பற்றிலன்னு சொன்னார். பற்றிலன்னா நாம பொதுவா என்ன அர்த்தம் பண்ணிடுவோம், பற்றே இல்லாதவர். அதானே பற்று என்றால் பாசம், பற்றிலன்னா பாசமே இல்லாதவர். ஆனா நம் ஆச்சாரியர்கள் யாருமே இந்த இடத்துல அப்படி அர்த்தம் சொல்லவே இல்லை.
பற்று என்றால் பக்தர்கள் மீதான பற்று, ஆசை, அன்பு, பாசம்னு அர்த்தமா. இலன் அப்படின்னா அதையே தன் இல்லமாக இருப்பிடமாக உடையவன் அர்த்தம். பற்றிலன்னா அடியார்கள் மீது அன்பு கொண்டிருக்கிறாரே, அந்த அன்பையே தன் இயல்பாக இருப்பிடமாக கொண்டிருப்பவர் பகவான். அப்ப அன்பே வடிவெடுத்தவர்னு அர்த்தம். அப்ப தங்கிட்ட வரக்கூடிய அந்த பக்தன் அவன் எப்படிப்பட்டவன், எந்த குலத்துல பிறந்தான், எவ்வளவு படிச்சிருக்கான், ஆணா பெண்ணா, இளையவரா முதியவரா, ஏழையா பணக்காரரா, கருப்பா சிவப்பா, உயரமா குள்ளமா, அதெல்லாம் அவனுக்கு கிடையாது. பற்று இல்லன், பற்றையே தனக்கு இல்லமா இருப்பிடமாக கொண்டு தங்கிட்ட பக்தியோடு ஒருத்தர் வந்துட்டார்னா என் பக்தன்னு பகவான் அவர்கள் மீது பற்று வைப்பான். அந்த பக்தனை கைவிட மாட்டான். அந்த பக்தனிடத்திலே பகவான் அன்பு காட்டுவான், பக்திக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுவான். அண்டர்லைன் பண்ணி எழுதி வச்சுக்கோங்க, பற்று இலன். ஏன்னா பக்தர்கள் மீதான பற்று இருக்கே, அதையே தன் இல்லமாக, அதையே தன் இருப்பிடமாக, அதையே தன் வடிவமாகவே கொண்டிருக்கிறான் பகவான். பற்றிலன், அடியார்கள் மீது அவ்வளவு அன்பான். ஈசனும், ஏன் ஈசனும்னு சொல்கிறார்னா, பகவான் நாராயணன் இருக்கானே, அவன் ஈசன் என்றால் எல்லோரையும் ஆளக்கூடியவன், ஆளுமை மிக்கவன் அர்த்தம். ஈசனும் அவன் ஆளுமை மிக்கவனாக இருந்த போதும் பற்றிலன், எளிமையோடு அடியார்கள்ட்ட பற்று வச்சிருக்கான். அதுதான் சிறப்பு. ஏன்னா ஆளுமையே இல்லாதவர் நம்ம மீது வந்து அன்பு காட்டுறாருன்னா அது பெரிய விஷயம் இல்ல. அவ்வளோ பெரிய ஒரு மகான் நம்மளை கூப்பிட்டு அவ்வளோ பெரியவர், இந்த ஜீவாத்மாக்களை விட வேறுபட்டவர், ஜடப்பொருள்களை விட வேறுபட்டவர், அவரை விட உயர்ந்தது இன்னொன்னே இல்லை, உலகத்தெல்லாம் அவர் தான் ஆள்றார். அந்த ராஜாதி ராஜா மன்னாதி மன்னன் நம்மையும் ஒரு பொருள்னு கருதி நம் மீது பற்று வைக்கிறார்னா, ஈசனும் அவ்வளோ பெரிய ஆளுமையா இருந்தாலும் பற்று இல்லை, நம் மீது பற்று கொண்டிருக்கிறானே, அதையே தன் இயல்பாக கொண்டு அவ்வளோ எளிமையோடு இருக்கிறான். இந்த எளிமைக்கு தான் வேல்யூ ஜாஸ்தியாம். நம் பெரியோர்கள் அழகா உதாரணம் சொல்றா, ஒரு உயர்ந்த ரத்னம் மலை உச்சியில கிடைக்கும்னா அது பிரயோஜனமே படாது. ஏன்னா நம்மளால மலைக்கு மேல ஏறி ரத்தனத்தை எடுக்க முடியாது. கூழாங்கல்லு மலை அடிவாரத்திலேயே கிடைக்கும்னா அதுவும் பிரயோஜனம் இல்லை, அது ஈஸியா கிடைக்கும், ஆனா மதிப்பு இல்லை. ஆனா உயர்ந்த ரத்தினம் மலை அடிவாரத்திலேயே கிடைச்சா வேல்யூ ஜாஸ்தி தானே. அப்போ பெருமாள் உயரத்துல ரத்தனம் போல் இருக்கிறார், ஆனா எளிமையில மலை அடிவாரத்திலேயே கிடைப்பது போல நாம் கூட அவரை ரீச் பண்ணும்படியாக இருக்கிறார். அதுல சந்தேகமே வேண்டாம். ஏன்னா நம்ம பக்கத்து வீட்டுக்காரர் கூட ரொம்ப எளியவர், நம்ம கிட்ட அன்பு வச்சிருக்காங்கிறோம். அவர் அன்பு வைக்கிறதுனால நமக்கு பயனும் இல்லை. அப்கோர்ஸ் உலகியல் ரீதியில பயன் இருக்கலாம்னு வச்சுக்கோங்க, மற்றபடி மோட்சத்தை அவரால் கொடுக்க முடியாது. வைகுண்டத்துல இருக்கிற பெருமாள் நம் மீது அன்பு வைக்கிறார்னா அது ஏற்றம் தானே. அதான் பற்று இலன், நம் மீது உள்ள பற்றையே இயல்பாக கொண்டு ஈசனும் ஈசனாக இருந்த போதும் பற்று வைத்திருக்கிறார். இந்த விஷயத்தை யார் சொன்னார்னா, விஷ்ணு புராணத்திலிருந்து ஒரு உதாரணம் காட்டுகிறார் நம்பிள்ளை ஈடு வியாக்கியானத்துல.
மாலாக்காரர் என்று மதுரால மாலை தொடுத்து விற்பவர் ஒருத்தர். அவர் தினந்தோறும் என்ன பண்ணுவாராம், ஒரு மாலை பெருமாளுக்குன்னு சமர்ப்பிப்பாராம். ஆனா அந்த மாலையை எப்படி தொடுப்பாராம், கண்ணை இப்படி திருப்பி வச்சுட்டு கைகளால் மட்டும் மாலை தொடுத்து கொண்டே இருப்பாராம். ஏன் இப்படி முகத்தை திருப்பிண்டு மாலையை தொடுக்கணுமான்னா, இந்த மாலையை தன் கண்களால பார்த்து எங்க பூ அழகா இருக்கே அப்படின்னு தான் ரசிச்சுடக்கூடாதான். அதை முத முதல்ல பெருமாள் திருமேனியில சாத்தி அந்த அழகை ரசிச்சதுக்கு அப்புறம் பெருமாள் பிரசாதம்னு அந்த மாலையை ரசிக்கலாமே ஒழிய அதுக்கு முன்னாடி தான் கண்ணால ரசிக்க கூடாது. அதே போல மூக்காலையும் மோந்து பாத்திரக்கூடாது. இதை முதல்ல பெருமாள் தான் மோந்து பார்க்கணும். அப்புறம் பெருமாள் பிரசாதம்னு வரும்போது பெருமாள் திருமேனி நறுமணத்தோடு நாமும் மோந்து பார்க்கலாம். அதனால அவர் கோவில்ல பெருமாளுக்காக மாலை தொடுக்கும் போது கூட முகத்தை திருப்பி வச்சிருந்தான் தொடுப்பாராம். கிருஷ்ணன் என்ன பண்ணா, ஆயர்பாடியிலிருந்து மதுராவுக்கு தன் பதினொன்னாம் வயதில் வருகிறான். அப்படி வரும்போது பலராமனோடு கண்ணபிரான் அந்த மாலாக்காரருடைய இல்லத்துக்கே போய் எனக்காக மாலை தொடுத்து கொடுன்னு வாங்கி அந்த மாலையை தான் சூட்டி கொண்டானாம். அப்ப அந்த மாலாக்காரர் சொன்னாராம், அவன் வெறும் ஈசனாக மட்டும் இருந்தால், பரம்பொருளா இருந்தா என்னை கூப்பிட்டு அனுப்பியிருக்கலாம். ஏ அந்த மாலாக்காரனை வர சொல்லு, ரொம்ப ஸ்ரத்தையோட மாலை தொடுக்கிறான் வர சொல்லுன்னு சொன்னா அவன் ஈசனா இருப்பான். ஆனா அவன் வெறும் ஈசன் இல்ல, பற்றில்லன் ஈசனும், அடியார்கள் மீது பற்றையே தன் வடிவமா கொண்டிருக்கான். அது எங்கேருந்து தெரியுதுன்னா, அந்த மாலாக்காரன்னு ஒரு ஏழை குடிசை வீட்டை தேடி இறைவன் வந்து மாலை கொடுன்னு தன் வாயால கேட்டு அவன் சூட்டுறதை வாங்கி சூட்டிக் கொள்கிறான்னா, அந்த மாலாக்காரர் சொன்னாராம், இந்த ஆளுமையெல்லாம் இருக்கே அதை கயட்டி விட முடியாம வெறும்னு வச்சுட்டு இருக்கார் பெருமாள். எளிமை, கருணை, அடியார்கள்ட்ட அன்பு, அதுதான் அவருடைய இயல்பு. அப்ப ஈசன் ஆளுமைங்கிறத இயல்புன்னு சொல்லல பாருங்க. இந்த உலக நிர்வாகம் எல்லாம் இருக்கு, வேற என்ன பண்றது, இவரை தவிர வேற யாரும் நிர்வாகம் பண்ண முடியாதுங்கிறதுனால கழட்டி விட முடியாம வச்சுட்டு இருக்காராம். ஆனா அவருக்கு இயல்பு என்னன்னா பற்று இளன் ஈசனும், அடியார்கள் மீதான அந்த பற்று அன்பு இருக்கே அதைத்தான் தன் இருப்பிடமாக இல்லமாகவே கொண்டிருக்கிறார். இல்லம் இல்லாம நமக்கு ஏது வாழ்வு? அது போல இந்த எளிமையோடு அடியார்கள்ட்ட கலந்து பழகி பக்திக்கு ரெஸ்பாண்ட் பண்றாரே, அதுதான் பெருமாளுடைய இயல்பு. நினைவில் கொள்ளுங்கள், பற்றிலன் ஈசனும் முற்றவும் நின்றனன். நின்றனன்னா இங்க விளங்குகிறான்னு அர்த்தம். அந்த இறைவன் பகவான் எப்படி விளங்குறாராம், முற்றவும் நின்றனன். முற்றனா முழுமையாகன்னு அர்த்தம். முற்றவும் நின்றனன்னா முழுமையா மொத்தமா நமக்கு எல்லாமாகவும் அவன்தான் விளங்கு விளங்குகிறான். நமக்கு எல்லாவித உறவும் பெருமாள் தான். ஞானம் ஊட்டும் தந்தையும் பெருமாள் தான். இந்த ஜீவாத்மாவுக்கு அன்பு காட்டக்கூடிய தாயும் பகவான் தான். அதுபோல ஒரு சகோதரனாக வழி நடத்தக்கூடியவனும் பகவான் தான். நம்ம வீட்டு குழந்தையாக இருந்து ஆனந்தம் தருபவனும் பகவான் தான். ஒரு ஆச்சாரியனாக இருந்து நம்மை முன்னேற்றுபவனும் பகவான் தான். அப்போ அனைத்து விதமான உறவாகவும் முற்றவும் நின்றனன். அது மட்டும் இல்ல, முற்றவும் எல்லோருக்கும் புகழாக இருப்பவன். ஒரு மிருகமா இருக்கலாம், பறவையா இருக்கலாம். ஜடாயு ஒரு பறவை, கஜேந்திரன் ஒரு மிருகம், காக்காசுரன் ஒரு பறவை. அப்போ மிருகம் பறவை உட்பட ஏன் மனிதர்கள்ல அவர் எந்த மொழி பேசலாம், எந்த இனத்தை சேர்ந்தவரா இருக்கலாம், எந்த நாட்டை சேர்ந்தவரா இருக்கலாம், எல்லாருக்கும் புகலிடம் யாருன்னா பகவான் தான். இவை மட்டுமா நம்ம அனுபவிக்கணும்னா உண்ணும் சோறு பருகு நீர் தின்னும் வெற்றிலை முற்றவும் நின்றனன். இப்படி நம்ம சாப்பிடுற உணவாவும் அவரே இருக்கார், குடிக்கும் தண்ணீராவும் அவரே இருக்கார், சுவைக்கும் வெற்றிலையாவும் அவரே இருக்கார். முற்றவும் நின்றனன். ஏன் நாம் அடைய வேண்டிய இலக்காகவும் அவர் தானே இருக்கார். அப்போ அவரை கொண்டுதான் அடைய வேண்டும், அவரைத்தான் அடைய வேண்டும். புகழும் அவர்தான், லட்சியமும் அவர்தான், உறவும் அவர்தான், இன்பமும் அவர்தான். முற்றவும் நின்றனன். அத்தனை அடியார்கள் மீது உள்ள பற்றினாலே நமக்கு அனைத்துமாக இப்படி பகவான் விளங்கி கொண்டிருக்கிறான். முற்றவும் நின்றனன். அப்போ பாட்டின் முதல் பாதியில பகவானை பத்தி சொல்லிட்டார். பற்றிலன் ஈசனும், ஆளுமை இருந்தாலும் கூட அடியார்கள் மீது கொண்ட அன்பையே தன் இல்லமாக கொண்டிருக்கிறார், இயல்பாக கொண்டிருக்கிறார். மொத்தமா நமக்கு அனைத்துமாகவும் அவர்தான் இருக்கார். அப்ப நாம என்ன பண்ணணும்னா பற்றிலையாய் அவன் முற்றிலடங்கே. அந்த பகவான்கிட்ட நாம எப்படி போகணும்னா பற்றிலையாய், பற்றிலையாக போகணும். பற்றுகளை விடணும் தான் முன்னாடியே சொல்லியாச்சே, வீடுமீன் முற்றவும்னு. இங்க பற்றிலைனா அதே அர்த்தம். பற்று என்றால் பகவான் மீதான ஆசை, அன்பு, காதல், பக்தி. பற்று இலைனா நாமும் அந்த பற்று பக்தியையே நமக்கு இல்லமாக இயல்பாக கொண்டிருக்க வேண்டுமா? பகவான் நம் மீது இவ்வளவு அன்பு வச்சிருக்காருன்னா, பற்று இல்லைன்னா இருக்காருன்னா, நாமும் பற்று இல்லர்களாக பகவத் பக்தியே எங்களுக்கு இருப்பிடம் என்று பக்தியையே நமக்கு இருப்பிடமா இயல்பாக கொண்டிருக்க வேண்டும் அல்லவா? அப்ப இங்க பற்றிலையாய்னா பற்ற விட்டுடுன்னு இல்லை, அதுதான் முன்னாடியே சொல்லியாச்சு. உலகியல் பற்ற விட்டுடு, பகவானிடத்தில் பற்று இலையாய், பற்றையே உனக்கு இயல்பாக பற்றையே இல்லமாக கொண்டு பகவானிடம் வர வேண்டும். பகவான்கிட்ட உள்ள பக்தி அதுவே நம் வடிவம்னு சொல்லக்கூடிய அளவுக்கு பகவான்கிட்ட வரணும். வந்து என்ன பண்ணணும்னா அவன் முற்றில் அடங்கே. அவன் அப்படின்னா அவனை குறித்த, முற்றில் அப்படின்னா அனைத்து விதமான தொண்டுகள், அனைத்து விதமான கைங்கரியம்னு அர்த்தம். முற்றுனா முழுமையான அர்த்தம். முற்றில்னா அனைத்து விதமான கைங்கரியத்திலும், முற்றில் கைங்கரியத்திலே அடங்கே. அடங்கு அப்படின்னா ஈடுபடு, you involve your self, அன்வயித்தல்னு சொல்லுவா. அப்போ அவன் முற்றில் அடங்கே, அவனுடைய எல்லா கைங்கரியத்திலையும் ஈடுபடு. அந்த எல்லா கைங்கரியமும் எப்படி பண்ணணும்னா பற்று இலையாய் ஆசையோடு பகவானுக்கு கைங்கரியம் பண்ணணும். யாரை போல? லக்ஷ்மணன். ராமனும் சீதையும் வனவாசம் புறப்படும் போது லக்ஷ்மணன் வந்து பிரார்த்திக்கிறான். சப்ராதுச்சரணௌ காடம் நிபீட்ய ரகுநந்தனஹ சீதாமுவாச்ச அதியசாக ராகவஞ்ச மகாவிரதம் பவாங்ஸ்து சகவைதேஹ்யா கிரிசானுஷு ரம்ஸ்யதே அகம் சர்வம் கரிஷ்யாமி ஜாகிரத ஸ்வபதச்சதே.
லக்ஷ்மணன் சரணாகதி பண்ணி சீதாராமர்கள்ட்ட பிரார்த்திக்கிறான், நீங்கள் வனம் செல்லும் போது அடியனும் கூட வரணும். அகம் சர்வம் கரிஷ்யாமி, முற்றில் அடங்கே, முழுமையாக கைங்கரியம் பண்ண விரும்புறேன். அது என்ன முழுமையான கைங்கரியம்னா, அண்ணா நீங்க வேட்டைக்கு போனால் நான் வில்லும் அம்பும் ஏந்தி வருவேன். நீங்கள் உணவு தேட போனால் காய் கிழங்கு அதை வெட்டுவதற்காக நான் மண்வெட்டி சுமந்து வருவேன். நீங்கள் உண்ணும் போது எந்த காய்கனி கிழங்கு கடினமா இருக்கு, எது மென்மையா இருக்கு, அதை பார்த்து நான் எடுத்து தருவேன். நீங்கள் ஜலக்கிரீடை என்று நீராடும் போது உங்கள் மர உரி மரப்பட்டையாலான ஆடையை நான் உலர்த்தி தருவேன். நீங்கள் யுத்தத்தில் ஈடுபட்டால் அண்ணி சீதாதேவிக்கு நான் காவல் நிற்பேன். அது மட்டும் இல்ல, ஜாகிரதா ஸ்வபதஷ்சதே, நீங்கள் விழித்திருக்கும் போது மட்டும் இல்ல, நீங்கள் உறங்கிக் கொண்டிருக்கும் போதும் காவல் காத்து அடிமை செய்ய விரும்புகிறேன்னு சொல்லி காட்டுல போய் உண்மையா லக்ஷ்மணன் பதினாலு வருஷம் உறங்காம கைங்கரியம் பண்ணானே. உண்ணாது உறங்காது லக்ஷ்மணனை போல யார் பண்ண முடியும்? அப்படி பற்று இலையாய் பகவானிடத்தில் பற்றையே இல்லமா கொண்டானா லக்ஷ்மணன். அப்போ ராமன் சீத்தை ரெண்டு பேருக்கும் கைங்கரியம், அந்த பற்றுதான் லக்ஷ்மணனுக்கு இல்லம். அதனாலதான் அவனுக்கு அயோத்தியா இல்லம் கிடையாது, அரண்மனை இல்லம் கிடையாது, பற்றிலையாய் ராமன் எங்க இருக்கானோ அதுதான் இல்லம். ஏன்னா அந்த பற்றையே பக்தியையே தனக்கு இல்லமாக கொண்டு விட்டான். அவன் முற்றிலடங்கே சீதாராமர்களுக்கு அனைத்து வித கைங்கரியமும் லக்ஷ்மணன் தானே பண்ணான். அது போல பகவானுக்கு எல்லா கைங்கரியங்களும் பண்ணுங்கள். ஏன்னா பகவான் இப்படி ரெஸ்பாண்ட் பண்றான்னா, அப்ப பாருங்க ஆழ்வார் எப்படி மாத்திட்டாருன்னு. பகவான் ரெஸ்பாண்ட் பண்ணுவானான்னு நாம கேள்வி கேட்டோம். ஆழ்வார் சொல்லிட்டார், பகவான் பண்ணிட்டு தான் இருக்கார், நீதான்ப்பா ஒழுங்கா ரெஸ்பாண்ட் பண்ணல, அதனால நம் மீதான பற்றையே தனக்கு இயல்பா இல்லமாக கொண்டு அவ்வளவு பெரிய ஈசனாக இருந்தாலும் நமக்கு மொத்தமாக எல்லாவித பந்துக்களா அனைத்துமாக பகவான் இருக்கான். இதை நீ புரிந்து கொண்டு அவன் மீதான அன்பை வளர்த்து கொண்டு, பகவான் நம்மை சோதிப்பதில்லை, நாம தான் அவரை டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு இருக்கோம். அப்படி பண்ணாமல் அவன் மீது உண்மையான பக்தியை வளர்த்து கொண்டு மொத்தமாக அவன் கைங்கரியத்திலே ஈடுபடு என்று நமக்கு அறிவுறுத்தினார் நம்மாழ்வார். அதுதான் பற்றிலன் ஈசனும் முற்றவும் நின்றனன் பற்றிலையாய் அவன் முற்றிலடங்கே. இதற்கு மகாவித்வான் வில்லூர் நடாதூர் வெங்கடசேஷாரிய மகாதேசிகன் அருளிய சம்ஸ்கிருத வடிவம் நிஷ்பக்ஷபாத ஈசோபி சர்வஸ்நேகியேவ திஷ்டதி பூத்வா துவமபி தத் ஸ்நேகி பவ தத் சர்வ தூர்வகா. பாருங்கள், அந்த பற்று என்பதற்கு ஸ்நேகம், தத் ஸ்நேகி பற்றிலன் என்பதற்கு ஸ்நேகி என்றுதான் அர்த்தம் காட்டியிருக்கிறார். அதனால பற்றையே இல்லமாக கொண்டவன் என்பதுதான் பெரியோர்கள் காட்டிய அர்த்தம், நம்மாழ்வார் திருவுள்ளத்தில் உள்ள அர்த்தம், ராமானுஜர் காட்டிய அர்த்தம் அதுதான். அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம், God has love as his abode and gives us all kinds of support. You too develop such love towards him and involve yourself in all kinds of devotional service to him என்பது ஆங்கில வடிவம். அப்போ தமிழ் வடிவம் பார்த்துட்டோம், சம்ஸ்கிருத வடிவம் பார்த்துட்டோம், ஆங்கில வடிவம் பார்த்துட்டோம். இதற்கு மேல பராசர பட்டர் வடிவம்னு ஒண்ணு இருக்கு. இந்த பாட்டுக்கு பராசர பட்டர் ஒரு அர்த்தம் சாதிச்சாராம். ரொம்ப ஒரு ரசமான அனுபவம். அது என்னங்கிறத மட்டும் சுருக்கமா சொல்லி பூர்த்தி பண்ணிடுறேன். இதே பாசுரத்துக்கு பராசர பட்டர் சாதிச்ச அர்த்தம், பற்றிலன் ஈசனும்.
பகவான் பற்றில்லாமல் இருக்கார். யார்கிட்டனா வைகுண்டத்துல உள்ள நித்திய சூரிகள் கிட்ட கூட பற்றே இல்லாம பெருமாள் இருக்காராம். அப்ப யார்கிட்ட தான் பற்றுனா முற்றவும் நின்றனன், மொத்தமா பூமியில இருக்க நம்ம கிட்ட ஆசை காட்டி கொண்டு நம் மீது அன்பு வைத்து திவ்ய தேசங்கள் தோறும் வந்து எழுந்தருளி இருக்கிறார். அப்ப நாம என்ன பண்ணணும்? பற்றிலையாய் மத்த உலகியல் பற்றெல்லாம் விட்டுட்டு அவன் முற்றில் அடங்கே உங்கள் மொத்த அன்பையும் சேமித்து வைத்து பகவானிடத்தில் காட்டுங்கள். அப்போ நித்திய சூரிகள்கிட்ட கூட பற்று வைக்காமல் நம் மீது பற்று வைத்திருக்கிறார் பகவான். அதனால நீங்களும் மத்த பற்றை விட்டுவிட்டு மொத்தமா பகவானிடம் அன்பு காட்டுங்கள் என்று பராசர பட்டர் ஒரு அர்த்தம் காட்டியிருக்கிறார். இது ஒரு ரசமான அனுபவம். ஆனா ஆரம்பத்துல சொன்ன அர்த்தம் இருக்கே, அதுதான் மற்ற எல்லா பூர்வாச்சாரியர்களும் திருவாய்மொழியின் எல்லா வியாக்கியானங்களிலும் வழி வழியாக காட்டிய அர்த்தம். ஒரு பாட்டுக்கு ரெண்டு இருக்கலாமான்னா இதெல்லாம் ஆழ்வார்களுடைய அனுபவம்ங்கிறது ரசம்ங்கிறதுனால பல அர்த்தங்கள் இருப்பதிலும் தோஷமில்லை. அனைத்தையுமே ஏற்றுக்கொள்வதுதான் வசதி. ஆக பகவானை பற்றலாம்னு சொல்லிட்டார். நாம கேள்வி கேட்காம இருப்போமா? அப்ப ரொம்ப எளியவரா இருப்பார் போல இருக்கே பகவான், ஏதோ நாங்க கூட போய் பிடிச்சிருந்தா எங்களை தேடி வருவார்னா அவ்வளவுதானான்னு கேட்டோம். பகவான் எவ்வளவு பெரியவன்கிறதையும் சொல்றேன், மறந்துடாதீங்கன்னார் நம்மாழ்வார். அதுதான் ஏழாம் பாட்டு. என்ன பெருமைன்னு அடுத்த பகுதியில் காண்போமா? நம்மாழ்வார் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம்.
பற்றில நீசனும் முற்றவும் நின்றனன் பற்றிலையாயவன் முற்றிலடங்கே. பற்றில நீசனும் முற்றவும் நின்றனன் பற்றிலையாய் அவன் முற்றிலடங்கே.